மத மோதல்களை தூண்டும் விதமாக செயல்பட்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய அக்கட்சியின் மாநில செயலாளர் பே. சண்முகம், மாணவி லாவண்யா தற்கொலை விவகாரத்தில் மத மோதல்கள் தூண்டும் விதமாக செயல்பட்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
மதமாற்ற நிர்பந்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொள்ளவில்லை. அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எழுப்புகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் தயக்கமில்லாமல் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இதேபோல் தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் வாசுகி, லாவண்யா தற்கொலை வழக்கில் பொய்யான பிரச்சாரத்தை செய்த பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மீது தமிழக அரசு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவதாக, நம்ம நாட்டுல சில சட்டங்கள் இருக்கு, வெறுப்பு அரசியலை பரப்புனா, அதே போல மக்கள் ஒற்றுமையை மதத்தின் பேரால் சீர்குலைப்பதற்கான பொய்யான பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் கம்யூனல் டிஸ்ஹார்மனி, இதுக்கு எல்லாத்துக்கும் சட்டப்பிரிவுகள் இருக்கு. அந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் தமிழக அரசு அண்ணாமலை அவர்கள் உட்பட அன்றைக்கு இந்த பொய் பிரச்சாரத்தை யாரெல்லாம் செய்தார்களோ அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.